அமைச்சர் பொன்முடிக்கு எதிரான வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியாக தீர்ப்பு வழங்கியுள்ளது. கடந்த 2006 முதல் 2011ஆம் ஆண்டு வரையிலான திமுக ஆட்சியில் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தபோது வருமானத்திற்கு அதிகமாக 1,75,00,000 ரூபாய் சொத்து சேர்த்ததாக அமைச்சர் ponmudi மற்றும் அவரது மனைவி விஷாலாட்சி ஆகியோர் மீது 2011ஆம் ஆண்டு விழுப்புரம் மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கை விசாரித்த சிறப்பு நீதிமன்றம் ponmudi மற்றும் அவரது மனைவி விஷாலாட்சி ஆகியோரை விடுதலை செய்து கடந்த 2016ஆம் ஆண்டு தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் மேல்முறையீடு செய்திருந்தனர். இந்த மேல்முறையீட்டு வழக்கை நீதிபதி ஜெயச்சந்திரன் விசாரித்தார். லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் இந்த வழக்கில் வருமான வரி கணக்குகள், சொத்து விவரங்கள், வங்கி கணக்கு விவரங்கள் உட்பட 39 சாட்சிகளிடம் லஞ்ச ஒழிப்புத்துறை மேற்கொண்ட புலன் விசாரணை உள்ளிட்ட ஆதாரங்களை முன்வைத்து வாதிடப்பட்டது. ponmudi தரப்பில் மனைவியின் வருமானத்தை பொன்முடியின் வருமானமாக லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கணக்கிட்டுள்ளதாகவும், பொன்முடியின் மனைவிக்கு சொந்தமாக 110 ஏக்கர் விவசாய நிலம் உள்ளதாகவும், தனியாக வர்த்தகம் செய்ததாகவும், இவற்றை புலன் விசாரணை அதிகாரி கணக்கில் கொள்ளவில்லை எனவும் வாதிடப்பட்டது. மேலும் குறிப்பிட்ட காலகட்டத்தில் ponmudi வருமானத்துக்கு அதிகமாக சொத்துக்கள் சேர்த்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு எந்த ஆதாரங்களும் இல்லை எனவும் வாதிடப்பட்டது. அனைத்து தரப்பு வாதங்களும் முடிவடைந்த நிலையில் நீதிபதி ஜெயச்சந்திரன் இவ்வழக்கில் தீர்ப்பளித்தார். அத்தீர்ப்பில் குற்றம் சாட்டப்பட்டவர்களின் வருமான வரி கணக்கு அடிப்படையில் வழக்கிலிருந்து விடுதலை செய்து சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது தவறு எனவும், 64.90% வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தது நிரூபணமாகியுள்ளது எனவும், லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட ஆதாரங்களை கணக்கில் கொள்ளாமல் அவர்களை விடுதலை செய்துள்ளதாக கூறி ponmudi மற்றும் அவரது மனைவியை விடுதலை செய்த தீர்ப்பை ரத்து செய்து உத்தரவிடப்பட்டது. இதையடுத்து தண்டனை விவரங்கள் டிசம்பர் 21ஆம் தேதி அறிவிக்கப்படும் என கூறப்பட்டிருந்த நிலையில் தற்போது தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதன்படி அமைச்சர் ponmudi மற்றும் அவரது மனைவிக்கு தலா 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் இருவருக்கும் தலா 50 லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் மேல்முறையீட்டிற்காக அவகாசம் கோரப்பட்ட நிலையில் அமைச்சர் ponmudi மற்றும் அவரது மனைவி மேல்முறையீடு செய்வதற்காக தண்டனை 30 நாட்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. முன்பே ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் அவர் குற்றவாளி என அறிவிக்கப்பட்ட நிலையிலேயே எம்எல்ஏவாக நீடிக்கும் தகுதியை ponmudi இழக்கிறார். இந்த நிலையில் தற்போது இந்த தண்டனை அதனை மேலும் அழுத்தமாக உறுதி செய்துள்ளது. குற்றவாளி என அறிவிக்கப்பட்டதற்கு தடை பெற்றால் மட்டுமே பதவியில் நீடிக்க முடியும். 3 ஆண்டுகள் அல்லது அதற்கும் குறைவாக தண்டனை விதிக்கப்பட்டால் உயர்நீதிமன்றத்திலேயே ஜாமீன் கோர முடியும். ஒருவேளை 3 ஆண்டுகளுக்கும் மேல் தண்டனை விதிக்கப்பட்டால் உச்சநீதிமன்றத்தில் தான் ஜாமீன் பெற முடியும். இந்த நிலையில் அமைச்சர் பொன்முடிக்கு எதிரான இத்தகைய தீர்ப்பு அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.